Al Ehsan educational and charitable ட்ரஸ்டின் கூட்டு குர்பானி. உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டுமா? ஆயிரத்தி அறுநூறு ரூபாயில் உங்களுடைய குர்பானி கறி பிற மாநில ஏழைகளுக்கு வழங்கப்படும். குறைந்த விலையில் கூட்டு குர்பானி நிறைவேற்றி தரப்படும். அல்லாஹ் உங்களுடைய இறையச்சத்தை இந்த குர்பானியின் மூலம் ஏற்றுக்கொள்வானாக. மேலும் விவரங்களுக்கு எழுபத்தி நாலு பதினெட்டு நூத்தி எட்டு நூத்தி எட்டு.
Is going to continue. You need an Israel-like solution to Kashmir.
Israel ने कौन सा Solve कर लिया यार?
Israel ने कौन सा Israel
Exactly. कम से कम।
பாலஸ்தீன நாட்டை ஆக்கிரமிப்பதற்காக அங்குள்ள முஸ்லிம்களை கொலை செய்து நாட்டை விட்டு துரத்தி அந்த நாட்டின் பெயரை இஸ்ரேலாக மாற்றி தங்களுடைய நாடாக சொந்தம் கொண்டாட பார்க்கிறார்கள் இஸ்ரேலிய யூதர்கள். இதனால் பெரும் போர் அந்த நாட்டிலே நடைபெற்று வருகிறது. அங்குள்ள முஸ்லிம்களும் இந்த பாலஸ்தீனம் எங்களுக்கு தான் சொந்தம், நாங்கள் இறந்தால் இங்கேதான் இறப்போம் என்று கடைசி வரையிலும் போராடி கொண்டு இருக்கிறார்கள். இப்படி ஒரு பெரும் போராட்டம் அங்கே நடைபெற்று கொண்டிருக்க, இங்கே ஒருவர் Anand Ranganathan என்பவர் ஏஎன்ஐ தொலைக்காட்சியை சார்ந்த ஒன்றில் பேசும்போது காஷ்மீருக்கு Israel போன்ற ஒரு தீர்வு வேண்டும் என்பதாக பேசியிருக்கின்றார். அதாவது Israel எப்படி சொந்த நாட்டு மக்களை கொலை செய்து அந்த நாட்டை தங்களுடைய நாடாக மாற்றிக்கொள்ள நினைக்கிறதோ, அதே போல காஷ்மீரில் உள்ள முஸ்லிம்களை துரத்திவிட்டு தங்களுடைய நாடாக மாற்ற வேண்டும் என்பதை போல Anand Ranganathan பேசியிருக்கின்றார். இந்த விஷயம் பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. ஒரு இனப்படுகொலை வேண்டுமென்றே பாலஸ்தீனத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோல இனப்படுகொலை காஷ்மீரிலும் நடக்க வேண்டும் என்பதாக இவர் சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது. இவர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்பதாக நடுநிலையாளர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இவர்களை போன்ற எந்த ஒரு வரலாற்று அறிவும் இல்லாதவர்களுடைய பேச்சுகளால் தான் இந்தியாவில் மதவெறி அதிகரித்து வருகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக.